மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் தீபிகா இமானுவேல் சேகர், வைகாட்டோ, நியூசிலாந்து. தலைப்பு எதிர்பாராத ஆசீர்வாதங்கள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ரூத் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி பதினாறாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உங்களில் நற்கிரியையை தொடக்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்புகின்றேன். கோடை காலத்தில் ஒரு நாள் எனது தோட்டத்தில் லில்லி மலர் ஒன்று மலர்ந்திருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஏனெனில் கோடையில் லில்லி மலர்வதில்லை. ஆயினும் காற்றில் அசைந்தபடி தோட்டத்தில் ஒன்று நிற்கிறது. நான் அறியாவிட்டாலும் நீண்ட காலமாக அது தனக்கு தேவையான நீரையும் சத்துணவையும் பெற்று வளர்ந்து காலம் சரியாக வர மலரை வெளிப்படுத்தி இருக்கிறது. நாம் காணாத ஆயத்தங்களை கடவுள் செய்திருக்கிறார். லில்லியைப் போலவே வாழ்க்கையும் அழகான எதிர்பாராத ஆச்சரியங்களை தந்து எமது ஆத்துமாவை புதிதாக்கி உற்சாகம் தருகிறது. எல்லாம் கடவுளுடைய திட்டமே, ஒன்றும் தானாக சம்பவிப்பதில்லை. எமது விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக பல சமயங்களில் கடவுளை நம்பி காத்திருக்கிறோம். எமது வாழ்வில் கடவுள் செய்யும் காரியங்களை அறிய மாட்டோம். எமது ஆண்டவரை தவிர எமது தேவைகளை அறிந்திருப்பவர் யார்? நாம் விரும்பியதைப் போலவே எமது வாழ்க்கை அமையவில்லை என்று சில சமயங்களில் நாம் உணர்வதுண்டு. ஆனால் கர்த்தருக்காக நாம் காத்திருக்கும் காலங்களில் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைக்க தவறிவிடுகின்றோம். ஆனால் எதிர்பாராதது நடைபெறும். ஜெபம். கிருபையுள்ள கடவுளே, எமது தேவைகள் விருப்பங்களுக்காக நாங்கள் உங்களை நம்புகின்றோம். நீங்கள் ஆயத்தங்களை செய்கிறீர்கள் என்று நம்பி எமது சுமைகளை உங்கள் பாதங்களில் வைக்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் எனது நம்பிக்கையை கடவுளில் வைத்து காத்திருப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.